தமிழ்நாட்டில் உள்ள 28 சுங்கச்சாவடிகளில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டணத்தை உயர்த்துவது பெரும் அநீதி என அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை பாதிக்கும் சுங்க கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள விக்கிரவாண்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 28 சுங்கச்சாவடிகளின் சுங்கக் கட்டணம் வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 7 விழுக்காடு வரை உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். விலைவாசி உயர்வு உள்ளிட்ட சிக்கல்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான சுங்கச்சாவடிகளின் கட்டணத்தை உயர்த்துவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளின் குறுக்கே 67 சுங்கச்சாவடிகளும் மாநில நெடுஞ்சாலைகளில் 7 சுங்கச்சாவடிகளும் உள்ளன. தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் 62 சுங்கச்சாவடிகளில் 34 சுங்கச்சாவடிகளில் மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்த பிறகு கடந்த ஜூன் மாதம் கட்டணம் உயர்த்தப்பட்டது. மீதமுள்ள விக்கிரவாண்டி, மொரட்டாண்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சமயபுரம், ஓமலூர் உள்ளிட்ட 28 சுங்கச்சாவடிகளில் வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டணங்கள் உயர்த்தப்படும் என்று தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் ஊர்திகளை பொறுத்து 5 முதல் 7 விழுக்காடு வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்படும். ரூபாய் அடிப்படையில் பார்த்தால் குறைந்தது ரூபாய் 5 முதல் அதிகபட்சமாக ரூபாய் 150 வரை கட்டணம் உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டுக்கான உயர்வு மிகவும் அதிகமாகும். 2008ஆம் ஆண்டின் தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டண நிர்ணயம் மற்றும் வசூல் விதிகளின் அடிப்படையில்தான் ஒவ்வொரு ஆண்டும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் சுங்க கட்டண வசூல், கட்டண உயர்வு ஆகியவற்றில் எந்த வெளிப்படைத் தன்மையும் இல்லை. சாலை அமைப்பதற்காக செய்யப்பட்ட செலவு எவ்வளவு, அதில் எடுக்கப்பட்ட முதலீடு எவ்வளவு என்பது குறித்த எந்த விவரமும் வெளியிடப்படாமல் காலவரையின்றி சுங்க கட்டணம் செலுத்த மக்களை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் கட்டாயப்படுத்துவது நியாயமல்ல. தேசிய நெடுஞ்சாலைகளில் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணத்தில் 60 விழுக்காடு மட்டும்தான் அதற்காக செய்யப்பட்ட முதலீட்டை ஈடு செய்வதற்காக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. மீதமுள்ள 40 விழுக்காடு தொகை பராமரிப்புக்காக செலவிடப்பட வேண்டும். ஆனால் பெரும்பாலான சாலைகள் பராமரிக்கப்படுவதே இல்லை. சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் பயணிப்பவர்களுக்கு முதுகுவலி ஏற்படுவது உறுதி. சென்னை பெங்களூர் சாலையில் சென்னை முதல் வாலாஜா வரை பயணிப்பதற்குள் வாழ்நாள் துன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். நெடுஞ்சாலைகளை முறையாக பராமரிக்க தவறும் நெடுஞ்சாலைகள் ஆணையத்திற்கு சுங்க கட்டணத்தை உயர்த்துவதற்கு தார்மீக ரீதியில் எந்த உரிமையும் கிடையாது. தேசிய நெடுஞ்சாலைகளில் 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பது விதியாகும். அதன்படி பார்த்தால் தமிழகத்தில் அதிகபட்சமாக 20 சுங்கச்சாவடிகள் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது 67 சுங்கச்சாவடிகள் உள்ளன.
2021ஆம் ஆண்டில் திமுக ஆட்சிக்கு வந்தபோது நடுவண் அரசுடன் பேச்சு நடத்தி தமிழகத்தில் உள்ள 48 சுங்கச்சாவடிகளில் 32 சாவடிகள் மூடப்படும், 16 சுங்கச்சாவடிகள் மட்டுமே செயல்படும் என்று தமிழக நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு சட்டப்பேரவையில் அறிவித்தார். அதன் பிறகு 3 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் புதிதாக 19 சுங்கச்சாவடிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றனவே தவிர ஒரு சுங்கச்சாவடி கூட மூடப்படவில்லை. இந்த விவகாரத்தில் நடுவண் மாநில அரசுகள் கூட்டணி அமைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுகின்றன. சுங்க கட்டண உயர்வு ஊர்தி வைத்திருப்பவர்களை மட்டும்தான் பாதிக்கிறது என்பது தவறான வாதமாகும். சுங்க கட்டண உயர்வை தொடர்ந்து தனியார் பேருந்துகளின் கட்டணங்கள் உயர்த்தப்படும், சரக்குந்துகளின் வாடகை உயர்த்தப்படும் என்பதால் அதற்கு இணையாக அனைத்து வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் உயரக்கூடும். உணவு தானியங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வால் பொதுமக்கள் ஏற்கனவே கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுவது அவர்களின் துயரத்தை மேலும் அதிகரிக்கும். சுங்க கட்டணங்களை உயர்த்துவதற்கு ஒரே ஒரு நியாயமான காரணம் கூட இல்லை. எனவே செப்டம்பர் 1 முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள சுங்க கட்டண உயர்வை நடுவண் அரசு ரத்து செய்ய வேண்டும். தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை சிறப்பாக பராமரிக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.